அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து கடன், பணப்பிரச்சனை, வேலை கிடைக்க வேலை கிடைக்க பதவி உயர்வு பெற, இத்தனைக்கும் ஒரு பரிகாரம் இருக்கிறது. இதை மாதம் மாதம் கூட செய்யலாம். அப்போ மாதம் மாதம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த பரிகாரம் வந்து இலகுவான பரிகாரம் தான். ஆனால் சங்கடத்தில் இருக்கிறவர்கள், பிரச்சனைகள் இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. எல்லாரும் தேவையில்லாமல் என்ன சொன்னான்னா இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இது பழைய இதில் வந்து எடுத்து எழுதி வச்சுருந்துருக்கு, இன்றைக்கி கண்ணில் தட்டுப்படுது. அப்போ கடன் இருக்கிறவங்க தான் செய்யணும், பணப்பிரச்சனை இருக்கிறவங்க தான் செய்யணும், வேலை கிடைக்காம ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்கிறவங்க தான் செய்யணும். பதவி உயர்வு வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கேன், ப கூட இருக்கிறவனுக்குலாம் பதவி உயர்வு கொடுத்துட்டாங்க, எனக்கு கிடைக்கலையா அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இல்லைன்னா செய்யக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் வந்து சிக்கலை கொடுக்கும். இருந்தாலும் பயமுறுத்துதை நினைக்கணும்னா பயமெல்லாம் கிடையாது, பயமுறுத்தலாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை காலையில், ஏன்னா காலையில் கடை திறந்துருக்க மாட்டாங்க, எப்படியும் ஒம்பது மணிக்கு மேலே தான். பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து என்ன சொன்னாலும் நான் சொல்கிற பொருளை வெள்ளிக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணிக்குள், இது ராகு கால யமகண்டத்தெல்லாம் பார்க்கலாம் வேண்டாம். அப்போ வெள்ளிக்கிழமை கடையில் போய் ஒரு நல்ல அழகான பூட்டு வாங்க. பூட்டு நல்ல கனமான நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருந்தாலும் வாங்க. வாங்கி வந்து என்ன சொன்னால் அந்த பூட்டை வந்து என்ன சொன்னான்னா பேரமே பேசக்கூடாது. எவ்வளோ சார்? நூறுரூவாயா? இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து அன்றைக்கி வெள்ளி இரவு, வெள்ளிக்கிழமை இரவு அந்த பூட்டை வந்து என்ன சொன்னான்னா தலைமாட்டில் வச்சு தூங்கிடணும். தலைமாட்டு கடியில் வந்து என்ன சொன்னான்னா நல்லா அந்த சாவியை வந்து என்ன சொன்னான்னா வந்து பூட்டி அதில் ஜாயிண்டோ ஜாயிண்டாக இருந்தாலும் கூட வந்து என்ன சொன்னான்னா அப்படியே இருக்கட்டும். அப்போ வந்து என்ன சொன்னால் நல்லா தூங்கிடணும். சனிக்கிழமை காலையில் உங்கள் இடத்துலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து கிழக்கு திசையை நோக்கி போங்க. கிழக்கு திசையை நோக்கி போய் என்ன செய்யணும், நல்லா போய் என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு கோயில் இருக்கான்னு பாருங்க. தள்ளி போய் ஒரு கோயில் இருந்தது என்ன சொன்னோன்னா அந்த கோயிலுக்கு வந்து அந்த பூட்டை தானமாகவும் கொடுக்கலாம். அங்கே பூசாரி இருந்தாலும் இதை வச்சுக்கிடுங்க அப்படின்னா அவர் எது கே கேட்பார். அவன் ஒன்றுமே வேண்டாம், நம்ம என்ன செஞ்சிடணும், அந்த கோயில் வாசல் இருக்கு இல்லையா, அந்த வாசலை ஏற்கனவே பூட்டு போட்டு பூட்டியிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தள்ளி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த பூட்டை அந்த கொக்கியில் போட்டு வந்து என்ன சொன்ன தள்ளி அதை அவங்க பூட்டில் போய் பூட்டிடாதீங்க. எவனாச்சும் என்ன சொன்னா கேஸ் போட்டுற போகிறான், எவனை வந்து பூட்டி வச்சுட்டு போயிருக்கான், பூட்டுக்கு மேலே பூட்டு போனால் கேஸ் போட்டுருவான். அப்போ வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னா அழகாக அந்த கிரில் கம்பியில் ஏதாவது ஒரு கம்பியில் இந்த பூட்டை கோர்த்து நல்லா பூட்டிட்டு சாவியை அப்படியே விட்டுட்டு வந்து சாவியை அப்படியே விட்டுட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து விட்டுட்டு வந்தாச்சுன்னா நீங்கள் என்ன பிரச்சனைக்காக என்ன பிரச்சனைக்காக நான் மாதம் மாதம் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது சார், வாழ்நாள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது சார், வீட்டில் பொண்டாட்டி பிரச்சனை இருக்கா, பிள்ளை பிரச்சனை இருக்கா, என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த பூட்டு பரிகாரம் என்ன சொன்னான்னா வெள்ளிக்கிழமை காலையில் பன்னிரெண்டு மணிக்குள் போய் வாங்கி பூட்டை வாங்கி பேரம் பேசாமல் வாங்கி அதை வெள்ளி இரவு தலைக்கடியில் வைத்து படுத்து மறுநாள் காலையில் குளித்து முடித்து டூ வீலரை எடுத்துக்கிட்டு இல்லை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அல்லது நடந்து போய் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போகணும். போய் அங்கே ஒரு கண்ணில் கோயில் தட்டுப்பட்டுச்சுன்னா அங்கே ஒரு சூடத்தை பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு இந்த பூட்டை வந்து அதில் இருக்கிற கிரில் கேட்டில் வந்து சைடில் ஒதுக்கமாக போட்டு என்ன சொன்னோன்னா பூட்டி வச்சுட்டு சாவியை அப்படியே வைத்து விட்டு திரும்பி பார்க்காமல் வந்து விடுங்கள். வந்து வீட்டு வாசலில் வந்து வாளியில் தண்ணி வச்சிருக்க சொல்லுங்கள். வாளியில் தண்ணி வச்சுருக்கிறோம் தண்ணி வச்சுருக்க சொல்லிட்டு சொல்லிவிட்டு காலை கழுவிட்டு உள்ளே வாங்க. அதுக்கடுத்து உங்கள் வேலையை பாருங்கள். இது மாதா மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னொரு கேள்வி மக்கள் மனதில் வரும், வளர்பிறையில் செய்யணுமா தேய்பிறையில் செயல்வது செய்யணும்னா? அப்போ என்ன சொன்னால் தேய்பிறையில் வந்து செய்யணும், வளர்பிறையில் செய்யக்கூடாது. அப்போ தேய்பிறையில் செய்யும்போது கஷ்டம் குறையும். கஷ்டத்தை பிரச்சனையை தீர்ப்பதற்கு தானே. அப்போ வளர்பிறையில் செஞ்ச எப்பயுமே ஒரு டாக்டரை பார்க்க போனீங்கன்னா முத முதல்ல பார்க்க போகும்போது தேய்பிறை வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து யாரை போய் பார்க்க போகணும், டாக்டரை போய் பார்க்க போகணும். வளர்பிறை வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ போய் பார்த்துட்டு நோய் ரைஸ் ஆகி போயிடும். அவரை வந்து நம்ம குறை சொல்ல வேண்டிய நிலைமை வரும், என்ன ஐயா அப்படின்ட்டு. அப்போ தேய்பிறையில் தேய்பிறையில் போய் ஒரு டாக்டர்கிட்ட காட்டிட்டோம்னா முத முதல்ல காட்டிட்டோம்னா அடுத்து போகிற கிழமைகள் வந்து நமக்கு அவர் ஏற்கனவே வந்து நமக்கு எல்லாமே கொடுத்துருப்பார். அப்போ கொடுத்துருக்கும் போது என்ன சொன்னோன்னா அடுத்து நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முத முதல்ல போகும்போது எல்லா மனிதனுமே நாலு கிழமை நட்சத்திரம் பார்த்து தான் போகணும், அது தாராபலன் தான் பார்த்து போகணும். இந்த விதை பார்த்து தேய்பிறை வெள்ளிக்கிழமையில தான் இதை செய்யணும். தேய்பிறை வெள்ளிக்கிழமையில ரெடி பண்ணி வயிட்டை வச்சு படுத்து சனிக்கிழமை கொண்டு போய் வந்து நீட் பண்ணிவிட்டு வச்சிடணும். இப்போ நீங்கள் என்ன பிரச்சனைக்காக போனீங்கன்னாலும் ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் என்ன சொன்னால் மாதம் மாதம் ஒரு நூறுரூவா நீங்கள் பண்ண வச்சு பாருங்கள், பன்னெண்டு மாதமும் வச்சு பாருங்கள், அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துடும், உறுதியாக தீர்ந்துடும். அதற்கடுத்து இது வந்து ஒரு ஜோதிட ரகசியம்.
அதுக்கடுத்து எந்த ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலும் குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவு, பத்தில் குரு, இவர்கள் எப்பயுமே ஒரு பிரச்சனைக்குரிய நபர்கள். யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அப்போ இவர்களுக்கு என்ன அமைப்பு அப்படின்னா, கொஞ்சம் வந்து அறிவு ஜாஸ்தின்னு வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு ரொம்ப கிளியர் கட்டாக பேசுவாங்க எல்லாம். ஆனால் காரியம் அவங்களுக்கு நடக்காது. அப்போ ஆறு எட்டு குரு, ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறையக்கூடாது. பத்தில் குரு இருந்தாலும் சரி, உச்சமாக இருந்தாலும் சொச்சமாக இருந்தாலும் பத்தாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கஷ்டம் பிரச்சனை, கஷ்டம் பிரச்சனை. அப்போ இவங்க பிடிவாத குணத்தை வந்து இவங்க தெரிஞ்சுக்கிட்டு தளர்த்திடணும். அப்போ பிடிவாத குணத்தை வந்து தளர்த்தாமல் இவங்க என்ன செய்வாங்கன்னா முட்டி மோதுவாங்க. எங்கே போனாலும் ஒருத்தன் முட்டி மோதுவாங்க. ஒருத்தன் எட்டில் குரு இருக்கிறவன் வந்து என்ன சொன்ன, ஜோசியம் பார்க்க வந்துட்டு என்ன சொன்ன, கடைசியில் அவன் என்ன குறை சொல்லிட்டு போகிறான், ஏன் நீ என்கிட்ட பிரச்சனையை தீர்க்க வந்திருக்க. அவன் பேர் வந்து வெங்கடீஸ்வர், வெங்கடீஸ்வர். அட வெங்கடீஸ்வர், அவன் நல்லா ஒரு கிளையண்ட்டாக இருந்தவன், நல்ல ஒரு கிளையண்ட்டாக இருந்தவன், நல்ல ஒரு கிளையண்ட்டு. அந்த நல்ல கிளையண்ட்டாக இருந்தவன் அவனுக்கு அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற குரு வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஏன் கூட சண்டை போட வைக்கிறது, உன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் என்ன வந்து என்ன சொல்ல முடியும், வந்து உனக்காக நான் உயிரெல்லாம் கொடுக்கலாம் முடியாது, யாருக்குமே நான் அதெல்லாம் செய்யலாம் முடியாது, வழிகாட்டுவேன். வழிகாட்டிட்டு என்ன சொல்கிறேன், இதான் மதுரைக்கு போகிற வழி, இப்படி போங்க அப்படின்னு சொல்லுவேன். இன்றைக்கி வரைக்கும் அதை தான் செஞ்சிகிட்டு இருக்கேன். யாரும் கூட இதில் சொன்னா நான் வந்து ஐயா ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா சுடுகாட்டு வரைக்கும் தான் போகலாம், அவருக்காக நம்மளும் குழியில் சேர்ந்து படுக்கிறதுக்கெல்லாம் முடியாது. இந்த எட்டில் குரு இருக்கிறவங்க, ஆறில் குரு இருக்கிறவன், பன்னெண்டில் குரு இருக்கிறவன், பத்தில் குரு இருக்கிறவன், குரு நீசமானவன் பூரா என் கூட வந்து நீசாகும் அப்படின்னு. இதில் வந்து என்ன சொன்னாங்க, இப்படி இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் குரு நேசமானவனுக்கு ஜோசியம் பார்க்காதுன்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஏன்னா அவனால் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. அதுக்காக நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். குரு நேசமானவர் நல்லவர்களாக கூட இருக்கலாம். குருவை பார்த்து வந்து திருத்துவதற்கு யார் இருக்காங்க? குருவை வந்து என்ன சொன்னால் சூரியன் பார்த்தால் வந்து கொஞ்சம் திருந்தலாம். வேறு எந்த கிரகத்திற்கும் குரு கட்டுப்பட மாட்டார். பரமாத்மா என்று சொல்லக்கூடிய அந்த குருவை வந்து ஏதாவது ஒரு பார்வை, ஏதாவது ஒரு பார்வைன்னு சூரியனுக்கு ஏழாவது பார்வை தான். அந்த பார்வை இருந்தால் வேணால் அவங்கள கொஞ்சம் சொன்னபடி கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, அறிவு கெட்டத்தனமாக எல்லா இடத்துலையும் மோதி முட்டி மோது ஊர் பகை வாங்கிடுவான், ஊர் பகை வாங்கிடுவான். அதற்கடுத்து தேவையில்லாத அறிவுரை மற்றவங்களுக்கு சொல்கிறது, தேவையில்லாத மற்றவர்களுக்கு சொல்கிறது. அவன் சொல்லுவார், நம்ம ஆஃபீஸ் அதில் எழுதியிருக்கான், இந்த ஜோதிடர்னு ஜோதிடம் பார்க்க போனேன், என்னிடம் இருபத்தையாயிரரூவா கேட்குறாரு. இல்லை இருபத்தையாயிரரூவா நான் எது எதுக்கு கேட்டேன் அதை சொல்லணும் இல்லையா, எதுக்காக கேட்டேன்? இந்த இருபத்தையாயிரரூபாய் வந்து உன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் கேட்டேன், எனக்காக நான் கேட்கல.
அப்போ நான் ஏதோ ஓசிக்கு கேட்ட மாதிரி வந்து இருபத்தையாயிரரூவா ஜாதகம் பார்க்க கொடு அப்படின்னு நான் கேட்டேன்னா இல்லை. அப்போ ஒரு ஜோதிடர் வந்து ஓப்பனாக எழுதியிருக்கிறார், நான் ஒரு ஜாதகத்திற்கு எழுபத்தையாயிரரூவா வாங்குகிறேன் அப்படின்ட்டு. எங்கேயாச்சும் அவள் நான் ஜாதகத்துக்கு ஆயிரம் ரூபா தான் வாங்குறேன். அதனால தான் என்கிட்ட ஜாதகம் நிறைய வருது, என்னால் பார்க்க முடியல. ஆனால் உண்மையாகவே என்னிடம் வந்து என்ன சொன்னால், நிறையா பேர் வந்து என்ன சொன்னால் பரிகாரம் என்று சொல்லக்கூடிய, நான் எந்த கோயிலுக்கும் சொல்ல மாட்டேன். ஒன்லி உங்கள் வீடு தான், உங்கள் வீடு தான் கோயில். அங்கே மந்திரம் சொல்லுங்கள், விளக்கு போடுங்க, கண்டிப்பாக நடக்கும். இதனால் நிறையா சக்ஸஸ்கள் வந்து வட மாவட்டங்களில் நடந்து வந்து என்ன சொன்னால், இன்னமும் நிறையா பேர் வந்து என்ன சொன்னால் தேடி வர்றாங்க. இந்த புதன்கிழமை ஒருத்தர் கடலூர்லேருந்து வர்றாரு. ஏன்னா அவர் பையனுக்கு வந்து டென்த்தில் பாஸ் பண்ணுறதுல வந்து பெரிய சங்கடங்கள் இருந்தது. சரி பண்ணி கொடுத்தேன், நல்லபடியாக மார்க் எடுத்து பாஸ் பண்ணேன். அதுக்கடுத்து குழந்தை டென்த்து படிக்குது, அதை வந்து சரி கொஞ்சம் வந்து சரி பண்ணி கொடுங்க, டீன் அப் பண்ணி கொடுங்க, நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வாங்க அப்படின்ட்டு. அதே நம்ம ரேட்டெல்லாம் மாறலாம் மாறாது. நீங்கள் யார் வேணாலும் என்ன வேணாலும் என்ன சொன்னாலும் அசிங்கமாக நினச்சாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னு தெரியுமா? எல்லாமே ஒரு ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வேலைக்காரர்கள், ஆஃபீஸ் வாடகை, கரண்ட் பில்லு, போக்குவரத்து எல்லாமே இருக்கிறது. ஒரு வீடியோ போடுறேன், எத்தனை மணிக்கு போடுறேன் பாருங்க, பதினோரு மணி ஆகுது. ஏன் போடணும்? ஏன்னா யாரோ ஒருவர் நம்மளை எதிர்பார்த்துட்ருக்காங்க. அந்த ஆத்மார்த்தமான உள்ளங்களுக்காகனாலும் போடணும். எனக்கு வந்து என்ன சார் ஆறு மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதும். அப்படியே எனக்கு டயர்ட்னஸ் இருந்தால் காரில் போகும்போது என்ன சொன்னேன்னா பிராணமுத்திரை வைப்பேன். பிராணமுத்திரை வச்சோம்னா என்ன சொன்னால் பத்து நிமிஷத்தில் உள்ளே இருக்கிற டயர்டு எடுத்துரும். இதெல்லாம் வந்து நல்ல சூத்திரங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் எப்பயுமே என்ன சொல்ல ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், குருவை மதியுங்க, மாதா பிதா குருதேவ், இந்த நாலு பேரை நீங்கள் மதிச்சிட்டிங்கன்னா உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. அதனால் ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைவு, பத்தாம் இடத்தில் வந்து குரு இருப்பது பிரச்சனைக்குரிய நபர். யார் ஜோசியம் பார்த்தீங்கன்னாலும் சரிதான், இந்த மாதிரி ஜாதகம் வந்துருச்சா அப்படியே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவர் எவ்வளோ தூரத்துக்கு வந்து வேகமாக கழட்டி விடணுமோ கழட்டி விட்டுருங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு உள்ளே கர்மா வரப்போகிறதுன்னு எல்லோரும் கேட்கலாம் சார். அப்போ அவங்களுக்கு யார் தான் ஜாதகம் பார்க்குறது? ஒன்றுக்கு ரெண்டு தடவை அலைய விடுங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை அலைய விடுங்க. அலைய விட்ட பிறகு அவனுக்கு அந்த அந்த இது வரும், ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன். என்ன சார் நான் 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 அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னு அவன் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை அலைஞ்சாதான் அப்போ அந்த கர்மாவை பற்றி சிந்திப்பான். இல்லைன்னா சிந்திக்க மாட்டான். இல்லைன்னா குறை சொல்லிட்டு உங்களை குறை சொல்லிட்டு போயிடுவான், உங்களை டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு போயிடுவான். இதெல்லாம் நான் அனுபவப்பட்டதுனால இப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு இருந்து குரு நேசமானவர்களுக்கு பரிகாரம் பார்த்தால் என்ன வந்து அதுக்கு சொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது ஒரே ஒரு ஜோதிடர், அந்த ஒரே ஒரு ஜோதிடர் என்ன சொன்னான்னா அவர் அதில் ஒரு பெரிய சிக்கலில் வந்து பரிகாரம் பண்ணிட்டார்.
நான் இதை சொன்ன பிறகு தான் தெரியும். அதுக்கு சார் சொல்லுங்கள் அப்படின்னாரு. சொல்லுங்கள் அப்படின்னாருன்னா கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஒரு மனிதன் வீழுகின்ற நிலைமைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்க ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா திரும்ப பேசவே இல்லை. என்ன காரணம்னா, எப்பயுமே ஒரு குருவிடம் தொடர்பில் இருங்கள். பத்து நாளைக்கு ஒருக்கோ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கோ நம்ம வந்து மானசீகமாக ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னோம். உங்களுடைய வழியில் நான் நடந்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு சின்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து என்ன சொன்ன, நான் வந்து உங்கள்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசணும்னு நினச்சேன், உங்களுடைய வீடியோ நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற இந்த அளவிலாவது தன்மைகளை நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். எந்த குருவுமே உங்களை ஓங்கி உதைக்கிறதுக்கு மாட்டாங்க. நீங்கள் வந்து என்ன சொன்னா, நம்ம பெரிய ஆள் அவங்க சின்ன ஆளுங்கிற எண்ணங்களை வந்து உங்கள் மனசில் வச்சுருந்து உள்ளுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா தான் என்னாலாம் டென்ஷன் ஆகுவேன். நான் பேசுகிறதுக்கு முன்னாலே டென்ஷன் ஆகுவேன். இல்லைன்னா என்ன சொல்கிறேன், நான் சர்வசாதாரண கேஷுவலாக பேசுவேன், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. நான் நல்லா தானே இருக்கிறேன், என்ன நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. நான் நல்லா தான் இருக்கேன், இன்னும் நல்லா இருப்பேன், இன்னும் நிறையா நல்லா இருப்பேன். காரணம் வந்து என்ன சொன்னேன்னா, நான் செய்கின்ற சில விஷயங்கள் வந்து இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் செய்கின்றது ஒன்றே ஒன்று தான், தர்மம் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு ஒம்பது பேர் வந்து என்னுடைய உணவை சாப்பிடுவோம், அவ்வளோதான். அப்போ தான் எனக்கு திருப்தி. அதை நான் செய்வதற்கு கடவுள் வந்து அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்கிறார், செய்வேன். அதனால் எல்லோரும் தர்மம் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்களை வந்து நல்லா கேதர் பண்ணி படிங்க. ஒன்றுக்கு நாலு தடவை படிங்க, தப்பெல்லாம் கிடையாது. பேசணும் அப்படிங்கிற ஒரு மானசீகம் இருந்தால் அந்த மானசீகம் வந்து என்னை வந்து டச் பண்ணும். அந்த டச் பண்ணுற அளவுக்கு வந்து ஒருத்தன் வந்து உள்ளார்ந்த நேசம் இருந்தால் அவன் என்னைக்கு இருந்தாலும் நம்மகிட்ட இருந்து ஒரு சின்ன ஐயா அப்படின்னா என்ன வேணும் இதை செஞ்சுக்கோ அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு வாயால் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இதுதான் குரு ஆதிபத்தியம். அதனால் வந்து சார் நாங்கள் அந்த மாதிரி தான் படித்தோம், அதனால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து சந்ததிகள் நல்லாயிருக்கு. அதனால் எல்லாருக்கும் பதினோரு மணி ஆகி போச்சு. இன்னும் ஒரு டீ, சின்ன டீ குடிச்சிட்டு அதுக்கு பிறகு படுக்கணும், சரியா? அதனால் நிறையா விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் இருக்கிறது. படிங்க, சக்ஸஸ் பண்ணுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.